நண்பர்களே, ஏற்கனவே நம்ம வெங்காயமும் ரோஸும் சேர்ந்து ஒரு அறு எழுபது சென்ட் இடத்துல பயிர் பண்ணியிருக்கோம். எதிர்க்க தெரிகிற அந்த பச்சையாக இருக்கிற வெங்காயம், அதுக்குள்ளே ரோஸ் இதெல்லாம் இருக்குது. இன்னும் மீதி ஒரு ஒரு ஏக்கர் பகுதிக்கு சரி வெங்காயமே நட்டுலாம். ஏன்னா இது புது நிலம், இப்போ தான் உருவாக்கியிருக்கோம். காடாக இருந்தது. எல்லா பணிகளும் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. இந்த மாதிரி இந்த நிலம் ஒரு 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 விதமாக அந்த ஃபஸ்ட் அந்த ஃபோட்டோவையும் பின்னாடி ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அது காடாக இருக்கும்போது எப்படி இருந்ததுன்ட்டு. கிட்டத்தட்ட ரெண்டு ஜேசிபி ஒரு ரெண்டு மாதமாவது வேலை செஞ்சுருக்கோம். இது இந்த கரைகள்லாம் அமைக்கிறது இது மாதிரி அந்த மாதிரி பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்து ஒரு வழியாக நாற்பது நாளைக்கு முன்னாடி தான் விவசாயம் ஆரம்பிக்க ஆரம்பித்தோம். அந்த வகையில் ஏற்கனவே வெங்காயமும் ரோஸும் பயிர் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ மீதி இன்னும் இருக்கக்கூடிய நிலத்துல ஏதாவது பயிர் பண்ணலாங்கும்போது ஈஸியாக உடனே நம்மளால் இப்போதைக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய வெரைட்டி அப்படின்னு சொன்னால் வெங்காயமாக தான் மனசுக்கு பட்டது. சரி, அதுக்கான பணிகளை ஆரம்பித்து உழுது பார் போட்டு வெங்காயம் நட ஆரம்பிச்சிட்டோம். காலையிலேருந்து போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஆகுது. த்ரீ ஃபார்ட்டி ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்ட் இடம்தான் இது வரைக்கும் நெட்டிருக்காங்க. இது ஒரு பத்து சென்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பகுதி. இந்த இடத்துல இது கீழேயுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செ முப்பது சென்ட் பகுதி நடாமல் இருக்குது. ஆனால் இங்கே ஏன் வந்து நட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால், அந்த எதிர்க்க தெரியுது இல்லையா தண்ணி, இதெல்லாம் தானாக நிறைஞ்சது. ஆக்சுவலி அந்த அங்கே ஒரு மூணு பேர் நடுறாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு பெரிய உடப்பு, தண்ணி பைப்பு உடஞ்சிருச்சு. உடஞ்சி இந்த பகுதி எல்லாமே தானாக நிறைஞ்சிருச்சு. ஸோ இப்போது நான் இதை நடாமல் போயாச்சுன்னா அந்த தண்ணி பாஞ்சதும் வேஸ்ட் ஆயிரும். அதுக்கடுத்து நாளைக்கும் மறுபடியும் இதில் இந்த லைனில் தான் தண்ணி எடுத்து விட வேண்டியிருக்கு. உடனடியாக நம்ம இதுக்கு மேலே போய் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக வேறு இருக்குது. நான் திண்டுக்கல்லில் போய் தான் அதுக்கு வேண்டிய பைப்பு, அது ஓஸ் அது மாதிரியெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இன்றைக்கி அது பாசிபிள் இல்லை, நாளைக்குமே பாசிபிள் இல்லை. பெரிய பிரச்சனைன்னா வெங்காயத்தில் பெரிய அளவுக்கு தண்ணி நிற்கக்கூடாது. ஆனால் இது இன்னுமே தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த நடவு முடிகிற வரைக்குமே இந்த வயலில் தண்ணி நிற்க தான் போகுது. வேறு ரிசோர்ஸும் இல்லை. இது முடிவு பண்ணிட்டோம். சரி, ஆரம்ப காலகட்டம் தானே, ஒரு வாட்டி என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாங்கிற தைரியத்தில் ஆரம்பித்து பணிகள் போயிட்டுருக்கு. பொதுவாக எங்கள் பகுதியில் நாலரை மணி வரைக்கும் இவங்க வேலை செய்வாங்க. ஆனால் இப்போது ஆல்மோஸ்ட் மணி நாலு ஆக போகுது.
நாலு மணிக்கெல்லாம் இவங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு அஞ்சாறு பாத்தி தான் இருக்குது. இதெல்லாம் நடவு பண்ணிடுவாங்க. சரி, ஆனால் இப்போ எனக்கு இன்னும் அடுத்த பகுதிக்கு நட வேண்டிய வெங்காயங்கள் எல்லாம் பிரிக்காமல் இருக்கும். ஸோ அந்த அந்த பக்கம் தனியாக இருக்கிற பகுதியும் வெங்காயம் நடணும் நாளைக்கு. அந்த வெங்காயத்தை மொத்தமாக நான் விதை வெங்காயம் வாங்கி வச்சுருக்கேன். அதை உடைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்க செய்வாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு செய்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்க அவங்களுடைய தயவு நம்மளுக்கு தேவை. அவங்கள அரவணைச்சு இந்த பணியை வெற்றிகரமாக முடிப்போம். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எனது வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுக்க உங்களை அன்போடு நான் வேண்டிக்கிறேன். ஓகே நண்பர்களே.